அன்பார்ந்த thulam rasi அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உகந்த மாதமாகும். அதிலும் மாதத்தின் முற்பகுதியில் நீங்கள் வசீகரம் மற்றும் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு உங்கள் பணிகளை ஒரு கலைநயத்தோடு முடிப்பீர்கள். இந்த மாதத்தில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுத்து அதில் வெற்றியும் பெறுவீர்கள். மாதத்தின் பிற்பகுதியில் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் திருமண முயற்சிகளில் ஈடுபட அனுகூலமான மாதமாக அமைகிறது. ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்கும். சிலர் வசதியான வீட்டிற்கு மாறும் வாய்ப்பும் ஏற்படும். நிதி நிலைமை. இந்த மாதம் துளாராசியினர் மாதத்தின் முற்பகுதியில் நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இதனால் உங்கள் சேமிப்பும் உயரும். உங்கள் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகையை பெறுவீர்கள். மாதத்தின் முற்பகுதியில் வேலையில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. அதனால் உங்கள் வருமானமும் உயரும் வாய்ப்பு உள்ளது. என்றாலும் மாதத்தின் பிற்பகுதியில் பணப்புழக்கத்தில் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருளாதார நிலை திருப்தி தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் இந்த மாதத்தில் இருக்காது என்பதனால் சிறிது சேமிக்கவும் முடியும். மாதத்தின் முற்பகுதியில் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். பணி சம்பந்தமான நீண்ட தூர பயணங்கள் ஒன்றை மேற்கொள்வீர்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். மேலும் அலுவலகத்தில் உற்சாக நிலையே காணப்படும். உங்களுக்கான வேலைகளை குறித்த நேரத்தில் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மேலும் அதனால் அதிகாரிகளிடம் பாராட்டையும் பெறுவீர்கள். தொழில். மாதத்தின் முற்பகுதியில் நீங்கள் முக்கிய திட்டங்கள் மற்றும் முடிவுகளை எடுக்கலாம். அது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். எனினும் அதிக லாபம் காண நீங்கள் தொழிலில் தற்போதைய யுக்திகளை புதுப்பிக்க வேண்டும். இதன் மூலம் வர்த்தகத்துறையில் நீங்கள் சிறப்பாக போட்டியிட முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும் என்பதனால் புதிய முதலீடு செய்வதற்கும் பழைய கடன்களை தீர்ப்பதற்கும் முடியும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் மற்றும் திருமணம். இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்கள் உறவில் அன்பும் புரிந்துணர்வும் நிறைந்து காணப்படும். நீங்கள் உங்கள் துணையுடன் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். உங்களின் நகைச்சுவை போக்கு காரணமாக உங்கள் துணையின் மீது காதல் உணர்வு மற்றும் அன்பு அதிகரிக்கும். தொழில் வல்லுநர்கள் மாதத்தின் முற்பகுதியில் மிகவும் சிறப்பாக உள்ளது. சிக்கல்கள் காணப்பட்டாலும் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். மாதத்தின் இரண்டாவது பகுதியில் அவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடையாது. ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். உங்களின் நம்பிக்கை மற்றும் மன உறுதி காரணமாக உடலில் உங்கள் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எனவே இந்த மாதம் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மாணவர்கள் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு கூடுதல் திறமை காணப்படும். உங்களின் உறுதி மற்றும் கவனம் காரணமாக நீங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். சக மாணவர்களுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாய் விளங்குவீர்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். இதனால் ஆசிரியர்களிடம் பாராட்டும் கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதுமான பணவரவு இருக்கும் என்பதனால் மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாகும். மேலும் உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். துலாம் ராசிக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட எண்களாக 4 மற்றும் 6 அமைகிறது. பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உங்களின் நேர்மையான எண்ணத்தினால் வளர்ச்சியும் மாற்றமும் ஏற்பட இந்த மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக உள்ளது. நன்றி.